பால் கத்தி பொல்லு கைச்செயின் எல்லாம் கொண்டு வந்து இவர்கள் மூன்று பேரையும் அடிச்சு போட்டு ஒரு தர கால விட்டு திரத்தி திரத்தடு திரத்தி நாவுசனி அம்மன் கோயிலுக்கு பாத ஊடாக அங்கால ஐயனார் கோயில் முடக்க திரத்தி கொண்டு போவ ஏத்தின பொடிகளை ஒரு தர தள்ளி விட்டு அடிச்சிருக்கணும். அடிச்சா போல இவர்களும் அவர்களுக்கு அவருக்கு அடிச்சிருக்கணும். இப்போ அந்த பிள்ளைக்கு என்ன நிலை, என்ன நடந்தது? சடலமாவையோ அல்ல விட்டா உயிராவையோ நீங்க கொடுங்க.
மண் ஏற்ற போன இடத்துல இப்படி இந்த சம்பவம் நடந்த வெட்டு கொத்து அரிவாள் கத்திகளோட வந்ததால பிள்ளைகள் பயந்து வீட்டை ஓடி வந்துட்டு.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
ஒரு முதலாளி மூன்று கூலிக்காரரை வச்சு வேலை செய்தவர். நாலு கூலிக்காரரை வச்சு வேலை செய்யும் போது அவைக்குள்ள நாலு டட்டல்ல வார மண்ணை மூன்று டட்டல்ல ஏற்ற சொன்னவராம். ஏற்ற சொன்ன இடத்துல ஏற்ற சொன்ன இடத்துல இவர்கள் மூன்று டட்டல்ல அந்த ம நாலு டட்டல் மண்ணை மூன்று டட்டல்ல ஏற்றி விட்டார்களாம். ஏன் இப்படி கும்பலா ஏற்றணும்னு சொல்லி அந்த ஏற்றின பொடிகளை ஒருத்தரை தள்ளி விட்டு அடிச்சிருக்கணும். அடிச்சா போல இவர்களும் அவர்களுக்கு அவருக்கு அடிச்சிருக்கணும். அடிச்சு முடிவில் இவர் தெளிவோன் ஒழும்பி தெளிவன் எடுத்தோன்னா பாலும் கத்தியலும் பால் கத்தி பொல்லு கைச்செயின் எல்லாம் கொண்டு வந்து இவர்கள் மூன்று பேரையும் அடிச்சு போட்டு ஒரு தர கால விட்டு திரத்தி திரத்தடு திரத்தி நாவுசனி அம்மன் கோயிலுக்கு பாத ஊடாக அங்கால ஐயனார் கோயில் முடக்க திரத்தி கொண்டு போவ அவர்கள் திரத்தில கொண்டு போக அங்கால இருந்து ஒரு ஆட்டோவில் ஆக்களை எடுப்பிச்சு அந்த ஓடினவரை பிடிச்சி ஆள் ஆளை கடத்தியாச்சு. ஆளை கடத்தினோன்னா அந்த புறவு திரும்பி அவைகள் ஆளையும் கடத்தி தாங்களும் போய் ஆஸ்பத்திரியில் அப்பிலாகி புறவு திரும்பி நாங்கள் இப்படி எங்களை பிள்ளைகளுக்கு அடிச்சு போட்டினோம் என்று போலீஸ்கிட்ட இது கம்ப்ளைண்ட் பண்ண போவ அவை சொல்லிச்சுன்னு என்னன்னு சொன்னால் நீங்கள் போய் தேடுங்க, ஆட்டோவெல்லாம் கடலுக்கு தள்ளி கிடக்கண்டு. அப்போ ஆட்டோ கடலுக்கு தள்ளி கிடக்கன்னா நாங்கள் அவரை தட்டுற தள்ளி விடுவோம் என்று இவர்கள் சொன்னதால அவர்கள் டக்குன்னு சொல்லிச்சு அங்கே இந்த காவல்துறை இந்த ஆட்டோ ஆட்டோ இங்கே இருக்கு நீங்கள் வாங்க என்று சொல்லி என்று சொல்லி அந்த ஆட்டோவை கொடுத்து அனுப்பிச்சினோம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் எங்களை பிள்ளைய காணையில் எங்களை மூன்று பேர் திரத்தினவை வாழ் கொண்டு அம்மாள் வாசலுக்கு முன்னால் நாவசனி அம்மா கோவில் வாசலுக்கு முன்னால் திரத்தினவர்கள் என்ன எங்களால் அவர் அந்த பிள்ளைய காண முடியல, எங்களை தம்பியை தாங்க தம்பியை தாங்க என்று கத்தி க க கதறியும் அவர்கள் தான் நீங்கள் போய் தேடுங்க என்று காவல்துறை சொல்லியிருக்கு. அந்த அந்த டைமில் அவர்கள் காவல்துறை தேட சொன்னதால இஜாவு பகலா கிடந்து தேடு தேடுன்னு தேடி அடுத்த நாள் மறுநாள் காலை பா காலம்புறையும் பத்து பதினொன்று மணிக்கு தேடி ரெண்டு மணி போல ஊர் ஜனத்துக்கெல்லாம் ஐயோ இந்த புள்ளைய காண ஊர்ச்சனம் முழுக்க திரண்டு அந்த வாள் கொண்டு திரத்தினவர்கள் ரெண்டு பேரை பிடிச்சி கொண்டு வந்து இருத்தி போட்டு, நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க, இந்த உயிரை மீட்டு தாங்க, நீங்க புணமாகவோ அல்லாட்ட ஆளாகவோ கொண்டு வந்து தாருங்கன்னு சொல்ல, அந்த டைம்ல கூட போலீஸு காவல்துறையிட்ட போய் சொல்ல, அவை சொல்லிச்சுன்னு நீங்க போய் அங்க ஊராத்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க தகவலை கொடுங்கன்னு சொல்லிச்சுன்னு. அப்ப தகவலை கொடுத்து நாங்க வரும்போது அங்க கொண்டு வந்து இவையெல்லாம் வச்சு கொண்டு ஆர்ப்பாட்டம், ஊர் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யும் போது அந்த தகவல் கொடுத்த போலீசார் வந்து இவைய கைது நாங்க கொண்டு போறோம்னு சொல்லிக்கணும். அதுக்கு ஏபியாக அங்க இந்த மக்கள் எல்லாம் சொல்லிச்சு, நீங்க இவைய கொண்டு போறேன்னு சொன்னா எங்களுக்கு அந்த தம்பியை, அந்த உயிருள்ள அந்த நீங்க திரத்தி கொண்டு போன தம்பியை கொடுங்க, நாங்க இந்த இவைய ரெண்டு பேரையும் விடுறோம்னு சொல்லிக்கணும். அப்ப அவர்கள் தயங்கி கொண்டு நின்றார்கள். அப்ப அந்த நிலையில இவர்கள் சொன்னார்கள், இந்த அந்த பிள்ளைக்கு என்ன நிலை, என்ன நடந்தது, சடலமாவையோ அல்ல விட்டா உயிராவையோ நீங்க கொடுங்க, எங்களை கண்ணுக்கு முன்னுக்கு கொண்டு போங்க, புள்ளைய விட்டுட்டு இவர்கள் கொண்டு போங்க என்று சொல்ல போலீஸுக்காரர் கொஞ்சம் நேரம் தாமதிச்சினும். அந்த நேரம் பார்த்து ஒரு டெலிபோன் வந்துச்சு. அவர்கள் கதைச்சார்கள், அந்த இருவரும் வாழ் கொண்டு அந்த இருவரும் கதைச்சார்கள். அந்த அப்பேக்க நேரம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். இந்த பிள்ளைக்கு நாங்க பொறுப்புண்டுச்சுன்னு. அப்ப அந்த பிடிச்சி வச்சிருந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்ப நீங்க பொறுப்புன்னு சொன்னா இதுக்கு கையெழுத்து தாங்க என்று சொல்லி ஒரு கடிதத்துல கையெழுத்து, இந்த பிள்ளைக்கு நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லி அந்த வாள் கொண்டு வந்து அம்மன் கோயில், நாவுசனி அம்மன் கோயிலுக்கு முன்னால வாள் கொண்டு வந்து திரத்தின மக்கள் அந்த அவர்கள் அந்த இருவரையும் பயங்கரவாத இருவர்களையும் கடிதம் மூலம் வேண்டி கையொப்பம் பெற்றார்கள். அதுக்கு பிறகு போலீசாரும் சேர்ந்து போலீசாரும் சேர்ந்து நாங்களும் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு என்று சொல்லி இருவரையும் மக்கள் வெளியே கையெழுத்து வச்ச பிறகு மக்கள் இவர்களுக்கு கைது செய்து கொண்டு போக மக்களும் போன பிறகு அம்மன் கோயிலுக்கு முன்னாலே ஒரு போர்டில் கொண்டு வந்து பிள்ளையை இறக்கி விட்டுட்டு அவர்கள் போயிட்டார்கள். போன பிறகு அங்க திடீர் தாய தாயோட வந்து புள்ள அழும்போது உடனே லொக்க பண்ணி இந்தியாவில கொண்டு வந்துச்சு. அப்ப இவ்வளவு மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்ததுக்கு சின்ன சின்ன பொடிகளை அவரை பட்ட பேர் மாதிரி கொடுத்து அவர்களை அரேஞ்ச் பண்ணணும், இவர்களை கைது செய்யணும் என்ற வன்முறையில நிக்கணும். ஆனா செய்ததை முழுக்க நைனாதி மக்களே மனாதி புனித வாசல்ல இருந்து தண்ணி அடிச்சு போட்டு இப்படியான ஒரு நிலப்பாடை வாளெடுத்து மக்கள் வர இடத்துல மனிதர்கள் ஐயோ அம்மாளே தாயே எங்களுக்கு தாயே குழந்தை வேணுமென்று சொல்லி அழுற கதறி அழுகிற இடத்துல இப்படி ஒரு குழந்தையே மக்களை திரட்டி வெற்ற சூழ்நிலைக்கு உட்படுத்தினதாலதான் மக்கள் அவர்கள் போய் நீங்க இந்த உயிர் மீட்பு செய்தது. இவர்கள் இப்படி உயிர் மீட்பு செய்ததால நாங்கள் இன்றைக்கு எவ்வளவோ சீரழிவுக்கு உட்படுத்தி கொண்டே நிற்கிறோம் ஐயா. இதுதான் எங்களால் சொல்ல முடியும். எங்களோட மக்கள் சின்ன சின்ன பொடிகளை வன்முறையாக இழுத்து சீ சீரழிவுக்கு உண்டாக்கப்படுகிறது. நாங்கள் இதுக்கு பெரிய சீரழிவுக்கு தாக்கப்படுகிறோம். எங்களுக்கு ஐயா ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு போய்த்தான் இந்த வாழ்வெட்டுக்காரர் எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து அம்மாள் கோயில் நாவசனி அம்மன் கோயில் முன்னால இவ்வளோ கொள்ள மக்கள் வந்தது. ஆனால் எங்களோட மக்கள் எல்லாம் திரண்டு போகும்போது அந்த பிரச்சனையால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை, எங்களோட மக்களுக்கு எந்த பிரச்சனையும் பெறக்கூடாது. ஏனென்றால் நாங்கள் அவர்கள் இப்படி ஒரு உயிர்களை கொல்லுற முடிவுக்கு வரும்போது தான் நாங்கள் இந்த மக்கள் இவ்வளவு திட்டவட்டமான முடிவு எடுத்த நாங்கள். அது மாத்திரமில்லை, எங்களுடைய பிள்ளைகளை வன்முறையாக கொண்டு போய் அதுக்குள்ள அஞ்சு பேர் வாங்க நாலு பேர் வாங்க என்று வன்முறையாகவோ அல்லவிட்டா ஒரு அதிகாரபட்சமாக எங்களோட பிள்ளைகளை இழுத்து இழுத்து இந்த சட்டத்தை வச்சு அல்லவிட்டா இதை பற்றி முரண்பட்டு எங்களோட பிள்ளைகளை ஒரு தண்டனைக்கு உருவாக்க வேணாம். எங்களை பொறுத்தவரை ஐயா, நாங்கள் வந்து இப்படி ஒரு செயல்பாட்டுக்கு மக்கள் இருந்து இறங்கியிருக்க மாட்டார்கள். ஆனால் நாங்கள் போய் போலீசாரிடம் முறையிட்ட மூட்டம் அல்லட்டா முறையீடு செய்த மூட்டம் ஒத்த சார்பாக நின்று கொண்டு நீங்கள் தடவுங்க அல்ல விட்டா நீங்கள் அப்படி செய்யுங்கன்று ஒரு லஞ்ச ஊழல் படி அவர்கள் கவரி என்னத்தை அடிப்படையில் வேண்டிக்கொண்டு எங்களை தனிப்பட்ட முறையில் நீதி நியாயம் இல்லாமல் நடக்கிற போலீஸாரால தான் இந்த போலீஸு நடவடிக்கை இருந்து எடுத்திருந்தால் நாங்கள் இதை பற்றி ஒரு ஒரு நடவடிக்கையும் செய்திருக்க மாட்டோம். நாங்கள் இந்த பக்கமே போயிருக்க மாட்டோம். ஆனால் அந்த போலீஸார் அங்கே இருக்கிற போலீஸார் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பக்க கையா சாயிறதுனால தான் நாங்கள் இந்த உயிர் மீட்பை செய்த நாங்கள். ஆனால் இதனால எங்களுக்கு ஒரு போலீஸார் ஒரு நல்ல நடவடிக்கை செய்திருந்தால் நாங்கள் இந்த நிலப்பாட்டுக்கோ அல்ல விட்டால் இந்த நிலைமைக்கோ மக்கள் கையாண்டிருக்க மாட்டார்கள். அது மாத்திரமில்லை, இனிமேலும் எங்களோட மக்களுக்கு இப்படியான தொந்தரவு எங்களோட மக்கள் கொடுக்க வேணாம். ஆனால் மக்களுக்கு கொடுக்கவே வேணாம். எங்களோட மக்கள் இந்த இதை நிலப்பாடை சந்திக்கவும் கூடாது. ஆனால் ஐயா ஊரோ ஊரோட சேர்ந்த ஒரு சூழலுக்கு வ ஊரோட சேர்ந்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டோம். ஆனால் அந்த ஊர் செய்ததுக்கு வேண்டி அவற்றை தனிப்பட்ட முறையிலையோ அல்லவிட்ட தனிப்பட்ட நடவடிக்கையிலோ போலீசார் இந்த எட்டு பேரையும் கொண்டு வந்து தங்களோட கையில் தாங்க அவர்களை நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுமென்று அப்படி ஒரு நிலையில் எங்களுக்கு வேணாம். ஆனால் அந்த எட்டு பேருக்கும் எந்த ஒரு தண்டனையோ எந்த நிலையும் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்து மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு பயனில வருகிறது. இப்படி ஒரு ஆபத்தான நிலைமையில நாங்கள் சிக்கி சீரழிவுக்கு தள்ளப்படுகிறோம். எங்களுக்கு அந்த மக்கள் மக்களும் மக்கள் பிரச்சனைக்கு இந்த எட்டு பேருக்கும் எந்த காரணமும் இல்லை. தனிப்பட்டவர்கள் தனிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வந்து இந்த ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறது.
நயினாதீவு நாகசேனியம்மன் முகாமில் முகப்பில் த நடைபெ நடைபெற்ற மண்ணேத்து வைபவத்தில் சண்டை நடந்த அந்த பிள்ளைகள் என எனது மூன்று குழந்தைகளும் எனது மகன்மார் தான் இப்பொழுது ஜெயிலில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இவைகளோட சேர்த்து இந்த எட்டு பேரோட அவைகளையும் விடுதலை கிடைக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். போலீசார் மூன்று பிள்ளையையும் விடுதலை செய்திருந்தால் அதுவும் எனக்கு அதுவே போதும். இதான் நான் என்னால் சொல்லக்கூடியது. என்ற பிள்ளையெல்லாம் நாலு வருஷமா இந்த மண் வைபவத்தில் ஈடுபட்டு ஏற்றி வெள்ளராக்கி அப்படியெல்லாம் செய்கிற பிள்ளையெல்லாம் ஜெயிலில் வச்சிருக்கிறார்கள் மூன்று பேரையும். அவைகளையும் விடுதலை செய்யணும் என்று உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். வேலோடைய அவைகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்கிறேன். நன்றி. மூன்று பேரும் ஜெயிலில் தான் இருக்குங்க.
வேலைக்கு தான் ஐயா போனேன். மண்ணேத்து வேலையை போய் அதுகளுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுகளுக்கு மண்ணேற்ற போன இடத்துல இப்ப இப்படி இந்த ப- சம்பவம் நடந்த வெட்டு கொண்டு அருவாள் கத்திகளோட வந்ததால பிள்ளைகள் பயந்து வீட்டை ஓடி வந்துட்டு வீட்டு அஹ் வீட்டை ஓடி வந்து இவ இவ என்ன செய்றான்னு இந்த கோயில் அடியில இருந்து வீட்டை வந்ததுக்கா அடிக்கிற மாதிரியெல்லாம் போனவையா. அடிச்சு அடிச்ச பிள்ளைக்கு க முழங்கால்லையும் காயம், க- இந்த துடையிலையும் காயம். காயத்துல பிள்ளை என்ன செஞ்சா பயந்தோடி வந்து வீட்டை வந்து ஒளிஞ்சிருந்தது. ஒளிஞ்சிருந்துட்டு பேந்து அதை பாட்டு போ ஆனால் அடிபட்டு அடிபட்ட இதுகள் நடந்துட்டுருக்கே. அந்த பிள்ளை பயத்துல அழுது அழுது வீட்டை வந்து சொல்லி எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சொல்லி என்றுக்க பேருந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு வர சொன்னா பிறகு கூட்டி கொண்டு வந்தாங்க. இங்கே இங்கே ஊராத்துறை கொண்டு வந்து தான் வச்சிருந்தார். வச்சிருந்துட்டு மென்னு மென்னு பிள்ளைய விடவில்லை.